கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 34வது வசனத்தினுடைய முதல் வரி இப்படி சொல்லுகிறது: அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, அருமையான ஒரு வார்த்தை, அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள். அக்கினியினுடைய வேகம் என்பது மனிதர்களை எந்த வகையிலும் செயல்பட முடியாமல் அவித்து போடக்கூடிய ஒன்று. தீக்குள் ஒருவன் மாட்டிக்கொள்வானே என்றால் அவனுடைய உடல் கருகிவிடும். அதற்கு பிற்பாடு எந்த வகையான காரியத்தையும் செய்ய முடியாத மரணம் கூட ஏற்படலாம். இங்கே வசனம் என்ன சொல்லுகிறது? அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள். சில நேரங்கள்ல கிராமங்கள்ல வைக்கல் படப்பு எரியும். உடனே கோயில்ல மண்ணடிப்பாங்க. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து போய் அந்த தண்ணியை, அந்த தீயை அவிப்பார்கள். தண்ணியை ஊற்றி அவிப்பார்கள், மண்ணள்ளி போட்டு அவிப்பார்கள். என கண்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு எதிராய் அக்னி போன்ற பிரச்சனைகள், இதுல சிக்கிவிட்டால் தப்ப முடியாது என்கிற ஒரு நிலைமை, நமக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ணி அக்னி போன்ற ஒரு கண்ணி, எப்படியாவது ஒன்று செயல்படுவதற்குரிய காரியங்கள் நமக்கு நடைபெற்றாலும் அந்த அக்கினியை கூட அவிக்கக்கூடிய பலனை ஆண்டவர் தருகிறார். ஆண்டவரில் உள்ள உறுதி உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நமக்கு எதிராக பொறாமையினால் வரக்கூடிய அக்கினியோ, விளத்தட்ட வேண்டும் என்கிற அக்கினியோ, சிக்க வைக்க வேண்டும் என்கிற அக்கினியோ, நம்மை அழித்து போட வேண்டும் என்கிற அக்கினியோ, எது வந்தாலும் சரி, அவைகளை உடைக்கிற அவிக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். எவ்வளவு ஒரு மகிமையான ஒரு வார்த்தை. அக்கினியின் தாக்கம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? ஐயோ, இப்படிப்பட்ட எனக்கு எதிரான ஒரு அக்கினி போன்ற நிலை இருக்கிறதே என்கிற சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். அந்த அக்கினியினுடைய வேகத்தை அவிக்கக்கூடிய பலனை தரக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். தைரியமாக செயல்படுவோம், கர்த்தரை சார்ந்து கொள்வோம். நல்ல ஆண்டவரே, அக்கினியினுடைய உக்கிரத்தை அவிப்பதற்கு தேவையான பலனை தரக்கூடிய ஆண்டவர் எங்களுக்கு இருக்கிறீர் என்கிற தைரியத்தோடு நாங்கள் இன்னும் அதிகமான கிருபாசன தண்டையிலே கட்டிச் சேரத்தக்கதான பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.